குரு பெயர்ச்சியில Kanni rasi அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
Kanni rasi எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம்.
ம்.
ஆறாம் இடத்துல வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் புதன் ஆட்சி அதிபதியாக வராரு. இவங்களுக்கு வந்து குரு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தொழில் குருவாக வராரு.
ம்.
இப்போ தொழில் அப்படிங்கிற போது சூப்பராக இருக்க போதுன்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானம் போது நமக்கு மிகப்பெரிய ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயமே அதுலேருந்து தான் நம்ம கிடைக்க போகிறோம். இப்போ என்னென்னா கடந்த வருஷத்துலங்க இந்த கேது உட்காந்துட்டு இருந்தார். ஆக்சுவலாக இன்னும் இப்போ இன்னும் கேது வந்து இன்னும் நாலு நாளில் தான் மாற போகிறாரு.
ம்.
அடுத்து இந்த கேது மாறினதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்றது உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை பட்டுருச்சு இல்லையா?
ம். ஆமா.
நிச்சயமா. ஏன்னா தொழில் தடைகள் நிறைய அனுபவிச்சவங்க, என்னதான் டெடிக்கேட்டடாக இருந்தாலும் நிறைய திறமைகள் இருந்திருக்கும்.
ம்.
என்ன என்னதான் இருந்தாலும் நான் போகிறேங்க, ஆனால் எனக்கான ஒரு வேலை செய்யறதுக்கான கூலி கிடைக்க மாட்டேங்குது. இவங்க செய்கிறது என்னமோ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு வந்து இன்றைக்கி ப்ராஜெக்ட் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராஜெக்ட் வந்து பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா இவங்க செய்யக்கூடிய வேலை வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்வாங்க.
ம்.
அவங்களோட வேலை அந்தளவுக்கு திறம்பட இருக்கும்.
ம்.
ஆனால் அதுக்கான ஒரு கூலி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடச்சிருக்காது. சார் நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா கேட்டீங்க, ஒரு ஏழாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்களேன் அப்படின்ற அளவுக்கு பேசி அந்த ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டுருவாங்க.
ம். ம்.
இவங்களோட நிலைமை என்னென்னா ரொம்ப கம்மியான ஒரு சூழ்நிலை. அவ்வளோ திறமையான ஆட்கள், இவங்களுக்கு தெரியாத ஸ்கில்லுனே இருக்காதுங்க.
ம்.
அவ்வளோ திறமையான ஆட்கள், சூப்பராக வேலை செய்வாங்க.
ம்.
எனக்கு ஒரு தொழில் தான் தெரியும், எனக்கு இது மட்டும் தான் எனக்கு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஆட்களே கிடையாது.
கிடையாது. ம்.
செம்மையாக பண்ணுவாங்க. எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரீமான ஆட்கள். இதில் என்ன இருக்குது, ஒரு வயரை பிரித்து அப்படியே ஒரு முக்கு ஒரு குமிச்சலாக கிடக்குன்னா இந்த இடத்துல இது என்ன ஃபால்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அழகாக கண்டுபிடிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு பைக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பிரித்து போட்டுட்டோம்னா இந்த மாதிரியான கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் கொண்டு போய் விட்டிங்கன்னா அதை எடுத்து அழகாக திருப்பி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி உருவத்தை உருவாக்கிடுவாங்க.
ம். செட் பண்ணிடுறது. ம்.
அந்த அளவுக்கு திறம்பட இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ இந்த உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய நேரம்னு சொன்னேன்.